வழங்க மாவட்டந்தோறும் உளவியல் ஆலோசகர்களை நியமிக்க திட்டமிட்டிருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்திருக்கிறார். திருச்சியில் நகர்ப்புற உள்ளாட்சித் தேர்தலுக்கான விருப்ப மனு வழங்குதலை அமைச்சர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாலியல் துன்புறுத்தலால் மாணவர்கள் பாதிக்கப்பட்டால் தயங்காமல் புகார் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவித்தார். அரசு பள்ளிகளில் 66 லட்சம் என்ற எண்ணிக்கையில் இருந்த மாணவர்களின் எண்ணிக்கை தற்போது 71 லட்சமாக அதிகரித்திருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டார். தனியார் பள்ளிகளில் மாணவர்களை முழு கட்டணம் செலுத்த வற்புறுத்தக்கூடாது என்றும், அவ்வாறு வற்புறுத்தினால் புகார் தெரிவிக்கலாம் என்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கூறியிருக்கிறார்.
பாலியல் தொந்தரவு இதை எப்படி நாம் வந்து சரி செய்ய வேண்டும், அல்லது அங்கு புகார் கொடுக்கின்ற அந்த மாணவர்களாக இருந்தாலும் பெற்றோர்களாக இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஒரு ஈஸியான ஒரு ப்ராஜெக்டாக அது ப்ராசஸாக இருக்கணும்னு கூட நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். நாங்கள் உளவியல் ரீதியாகவும் ஒரு கவுன்சிலிங் தேவைப்படுகின்றது எல்லா இடத்துலையுமே. ஸோ ரொட்டேஷன் பேசிஸில் ஒவ்வொரு மாவட்டத்திலும், ஒரு உதாரணத்துக்கு ஒரு மாவட்டத்தில் வந்து ஒரு 1500 பள்ளிகள் இருக்குது என்று சொன்னால் அட்லீஸ்ட் ஒரு 150 பேர்னாச்சும் இதுக்கான கவுன்சிலர்ஸ் இருக்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் பேசிஸில் ஒரு பள்ளிக்கூடத்துக்கும் சென்று அந்த ஒரு அவேர்னஸை அதுக்கு ஆசிரியர் பெருமக்களுக்கும் சரி, அங்கே இருக்கின்ற நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸும் சரி, மாணவர்களுக்கும் ஏற்படுத்துகிறது தான் நேற்று வந்து நாங்கள் அது விஷயமா நாங்கள் டிஸ்கஷன் பாயிண்ட் இருக்குது.